காணவில்லையே.
இங்கே உள்ளேன் தந்தையே.
கார்த்திகேயா, ஆறுமுகா, சரவணா, வந்து விட்டாயா?
அம்மா வந்துவிட்டேன் தாயே.
நான் ஒரு நேரத்தில் உரைத்தேனே, ஆனால் இந்த சக்தியை திரட்டி சக்தி வேலாக தரப்போகின்றேன். அவனை சென்று அவனை கொன்று வெற்றியோடு வா மகனே.
அப்படியே ஆகட்டும் தாயே.
கவலை கொள்ள வேண்டாம், வெற்றியோடு வா மகனே.
உங்கள் ஆசை என்றென்றும் எனக்கு.
அது மட்டும் கிடையாது, உனக்காக ஒரு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும் தாயே. சீக்கிரம் சென்று கசமணி கொண்டு தாயே. ஆமா, என் தாய் தந்தை உரைத்த பிரகாரம் அந்த அசுரனை வதம் செய்து தேவர்கள் அனைவரையும் சிறை மீட்க வேண்டும். எங்கே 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 அவன் எங்கே எங்கே
இங்கே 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 இங்கே.
எங்கே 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 அவன் எங்கே எங்கே?
ஆஹா, என்ன இது, என்ன இது, என்ன இது? என் உடன் பிறந்த தம்பிகளை எவனோ ஒருவன் கொண்டு விட்டான். அவன் எவனா இருந்தாலும் அவனை கண்ட துண்டமாக விட்டேன். இப்பொழுது வா, இப்பொழுது வா, இப்பொழுது வா. ஆய், நான் இங்கே, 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 இங்கே.
இங்கே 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 இங்கே.
நான் இங்கே, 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 இங்கே. நான் இங்கே, அது இங்கே, நான் இங்கே. எவனவன் கொண்டவன்? யாரவன்? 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 ஆ, ஆ. என்னையதான் சரியா? முருகு, அழகு, அழகு, முருகு. இவனை பார்த்தால், இவனை பார்த்தால் முருகா.
ஆயுஷ்மான் பாபா.
இது என்ன இது ஆச்சரியம்? என் தம்பியை கொன்றேன். இந்த கொடியவனை கொல்லலாம் என்று சென்றான். இவனுக்கு நான் என்னை அறியாமலே முருகா முருகா என்று பெயர் சுட்டிவிட்டேன். இருந்த போதும் என்னுடைய விதவை உயர்த்தி வைத்துவிட்டு இவனை இப்பொழுது கொல்ல வேண்டும். தாய், உனக்கு ஆண்மை இருந்தால், திறமை இருந்தால், நீ யார்? நீ எப்பேற்பட்டவன்? உன் பெயர் என்ன?
சூரபதுமா, என்னுடைய பெயரோ ஆறுமுகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணன் என்று உரைப்பார்கள்.
ஓ, ஆ, ஆ.
உன் தம்பியை கொன்றது இந்த கந்தனே.
உன் தாய் தந்தையார்?
என்னுடைய தாய் தந்தையோ கைலாயத்தில் வாசம் புரிந்திருக்கக்கூடிய
ஓஹோ,
உமா பார்வதி என்னுடைய தாய், அந்த பரமேசன் என்னுடைய தந்தை.
ஆஹா, ஓஹோ. அந்த பரமனின் ஈன்றெடுத்த கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் நீதானா? நீதானா? தாய் கந்தா கடம்பன் நான் தான் இழைத்தவன் நான்.
நான் தான் இழைத்தவனா?
முருகாதான் இழைத்தவனா இழைத்தவனா இழைத்தவனா. தாய், உன் தந்தை எப்பேற்பட்டவன்? உன் தந்தையோ பாதகாலன், தாயோ நாட்டியக்காரி. தந்தையோ பாதகாலன், தாயோ நாட்டியக்காரி. அண்ணன் தம்பிருக்க, உன் அண்ணன் தம்பிருக்க, நானே நாட்டியக்காரி.
ஓடுகின்றான் சூரபத்மன் தப்பித்து. எங்கே சென்றாலும் அவனை விடக்கூடாது. என் தாய் சக்திவேலுக்கு அவனை இப்பொழுதே இரையாக்குகின்றேன். அடே
இது என்ன இது? இந்த முருகனத்தை போரிட்டால் இவனை என்னால் கொல்ல முடியவில்லை. இவனுக்கு பயந்து இப்பொழுது நான் ஒரு மலையாக உருவெடுக்கின்றேன்.
என்ன இது ஆச்சரியம்! சூரபதனாகப்பட்டவன் ஓடி ஒளிந்தால் மலையாக நின்றால் எனக்கு தெரியாதென்று அதோ மலையாக இருக்கின்றான். இப்பொழுதே என் தாய் தந்த சக்தி வேலால் அந்த மலையை இருப்பிடமாக பிளக்கின்றேன்.
மலையாக உருவம் எடுத்து நான் மலையில் பதுங்கிக் கொண்டிருந்தால் அந்த முருகன் இந்த மலையை அவன் வேலாயுதத்தினால் என்னை கொண்டிருக்க நான் நினைத்தானா? முடியாது. இப்பொழுது நான் என்ன செய்கிறேன்? ஒரு மாமரமாக உருவெடுத்து இப்பொழுது செல்கிறப்பா.
மலையாக இருந்த சூரன் அதோ மாமரமாக உருமாறி இருக்கின்றான். அந்த மாமரத்தை இருப்பிடமாக பிளக்கின்றேன். ஓ சக்தி
ஆஹா, ஆஹா, என்ன இது, என்ன இது, என்ன இது, என்ன இது? ஆ, மாமரமாக இருந்த என்னை என்னை இந்த மாமரத்தை இழந்து என்னை கொல்ல நினைக்கின்றாயா? முருகா, உனக்கு அன்பு என்ன, திரும்ப என்ன? வா, வா, போ, போடா, போடா.
அடே சூரபதுமா,
தாய்,
உன்னுடைய மகேந்திராபுரி கோட்டையோ மலைகளால் சூழப்பட்டு நீரால் நிரம்பி அழகாக காட்சியளிக்கின்றது.
ஆஹா, ஆஹா, ஆ, ஆ,
இதை விடுத்து ஆணவம் கொண்டு தலைகணம் பிடித்து ஆடுகின்றாய். இந்த முருகனாகப்பட்டவன் ஆறுமுகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் கடைசியாக உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றேன்.
ஆ, ஆ,
நீ அதை பயன்படுத்திக் கொள். உன் உயிர் இருக்க வேண்டும் என்றால் நான் செய்ததெல்லாம் தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உனக்கு மன்னிப்பு அளிப்பேன்.
ஆ, ஓ, தாய் முருகா, ஒரு மாதமும் இந்த சூர மதுவன் நான் தலை கொண்டு போவது கிடையாது. ஆகியிருந்தால் போட போடா, போடா, போடா.
வித்தகனாக வந்தே
ஆ.
வித்தகனாக வந்தேன்.
நான் வித்தகனாக வந்தேன். எந்த எதிரி நீயே, என்னை எதிர் தாயே, தாயே.
தாயனாயே.
எந்த எதிரி நீயே, என்னை எதிர் தாயே, தாயே. சிங்கம் என்றறிவாயே, சிங்கம் என்றறிவாயே. வித்தகனாக வந்தேன்.
முருகா, இந்த சூரபதுமன் செய்த தவறினை மன்னித்து எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும்.
சூரபதுமா,
யா
உன்னை கொல்ல என்னால் இயலாது.
ஆ
ஏனென்றால் என் தந்தையிடம் பெற்ற வரம் நீ அப்படிப்பட்ட வரம்.
ஆமா.
ஆகையால் இந்த கந்தன் ஆறுமுகன் கடம்பன் கார்த்திகேயனுக்கு வாகனம் இல்லை. அது மட்டுமல்லாது உன்னை இரு பிளவாக பிளந்து இப்பொழுது ஒரு பாதியை மயிலாகவும் ஒரு பாதியை சேவலாகவும் ஆக்கிக் கொள்கிறேன். இந்த உலகம் உள்ளவரை, இந்த ஆறுமுகன் புகழ் உள்ளவரை, இந்த சூரபதுமன் புகழ் நிலைத்தே நிற்கும்.
அரோகரா.
மகனே,
கொன்று விட்டாயா?
தந்தையே, தாயே, நீங்கள் உரைத்த பிரகாரம் நீங்கள் உரைத்த பிரகாரம் அந்த சூரபதுமனை கொல்லாமல் இந்த ஆறுமுகன் புகழ் உள்ளவரை அவனை ஒரு பாதி சேவலாகவும் எனக்கு ஒரு பாதி மயில் வாகனமாகவும் ஆக்கிக் கொண்டேன். தாயே, நான் செய்தது சரிதானே?
தேவர் குறை தீர்த்த வணக்கம். இப்ப அழகான ஒரு பரிசு ஒன்று இருக்கு. என்ன பரிசு தெரியுமா?
அப்படியா?
தெய்வேந்திரனுடைய மகள் தெய்வயானி உழைக்கும் தெய்வயானுக்கு திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இப்போது திருமணம்.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
தெய்வயானி,
தந்தையே, தாயே, எங்கள் இருவரையும் ஆசீர்வதிங்கள் தந்தை.
தேவர் குறை அடியோடு தெரிந்துவிட்டது. இக்காட்சியோடு இந்நாடகம் நிறைவேற்றது. இந்த ஊர விருப்பத்திற்கு அன்புக்குரிய பெரியவர்களை கைவாள்.